இந்திய கலாச்சாரத்தில் பாரம்பரிய குடும்ப பந்தங்கள் வலுவாக இருந்தாலும் நகரமயமாக்கல் மற்றும் உலகமயமாக்கல் காரணமாக இன்றைய இளைஞர்கள் மேற்கத்திய வாழ்க்கை முறைகளை பின்பற்றுவதால் பெற்றோருடனான பிணைப்பு பலவீனமடைந்து வருகிறது. இருப்பினும் இன்னமும் பெற்றோருடனான பாச பிணைப்பில் இருந்து விலகாத இளைஞர்களும் இருக்கத்தான் செய்கின்றனர் என்பதற்கு இந்த வீடியோ ஒரு சான்றாக அமைகிறது. காரில் பயணித்த ஒரு நபர் சற்று தூரத்தில் ஒரு இளைஞர் பைக்குடன் செல்வதை பார்க்கிறார். அவர் உற்று பார்த்தபோதுதான் அந்த இளைஞர் பைக்கை உருட்டி கொண்டு போவதும் பில்லியனில் ஒரு பெண்மணி உட்கார்ந்திருப்பதையும் பார்க்கிறார். அது பற்றி அந்த இளைஞரிடம் கேட்டதற்கு, பைக்கில் திடீரென பெட்ரோல் தீர்ந்ததால் பைக் நின்றுவிட்டது. பெட்ரோல் பங்க் வரை தனது தாயை நடக்க வைத்து அழைத்துச் செல்ல மனமில்லை. எனவே தாய் மறுத்தும் கூட அவரை பில்லியனில் உட்காரச் சொல்லி பைக்கை தள்ளிச் செல்கிறேன் என்றார். அந்த இளைஞரின் தாய்ப்பாசம் காரில் வந்த நபரின் மனதை உலுக்கியது. இது போன்ற சில இளைஞர்களால் தான் இந்திய கலாச்சாரம் இன்னமும் தழைத்திருக்கிறது என பலரும் பாராட்டி வருகின்றனர்.